ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று திருமுழுக்கின் அவசியத்தை நமக்கு போதித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் பிறக்க வேண்டும். வாழ்க்கையில் பல சட்டத்திட்டங்கள் நமக்கு உண்டு. செய்யக்கூடியனவும் செய்யக்கூடாதவைகளும் இதில் அடங்கும். அவற்றில் சரியானவற்றை முறைப்படி செய்தால் மட்டுமே நம்முடைய வாழ்வு சிறப்பாக அமைய முடியும். அப்படித்தானே? ஃபெலிக்ஸ் மான்ஸ் ஒரு சிறந்த கல்வியாளர். எபிரேயம், கிரேக்கம், லத்தீன் மொழிகளில் நிபுணர். ஸ்விங்கிலி என்ற சீர்திருத்தவாதியின் சீடனான தன்னை இணைத்து கொண்டார். சமுதாயத்தின் சீரழிவுகளை கண்டு அவைகளை திருத்தம் செய்யும் வேகமும் விவேகமும் உடையவர். சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களை கிறிஸ்துவின் மந்தையில் சேர்க்கும் முறைகளை கண்டு கொதித்து எழுந்தார். தன் நண்பர் உடன் இணைந்து மக்களிடம் பல கேள்விகளை முன்வைத்தார். ஞானம் அடைந்த பின்னரே ஞானஸ்நானம் என்ற முறைமையை அறிமுகப்படுத்தினார். இதனால் திருச்சபைக்குள் சில பூசல்கள் வளர ஆரம்பித்தன. பல பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்காமல் அவர்கள் பெரியவர்களான பின்பே ஞானஸ்நானம் கொடுக்க சம்மதித்தனர். இதனால் திருச்சபையின் சட்டத்திட்டங்களுக்கு உட்படாதவராக ஃபெலிக்ஸ் பலமுறை குற்றம் சாட்டப்பட்டார். சிறையில் அடைக்கப்பட்டார். நியாய விசாரணையின் போது தண்டிக்கப்பட்டார். இதனால் புதிய சீர்திருத்த சபையை தோற்றுவித்தார். மக்கள் கூட்டம் இவரை பின்தொடர்ந்தது. ஃபெலிக்ஸ் மான்ஸ் கலகக்காரர் என்ற முத்திரை குத்தப்பட்டு ஜனவரி மாதம் இதே நாள் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு கைகள் இரண்டும் ஒரு மரத்தில் கட்டப்பட்டவராக படகு ஒன்றில் ஏற்றப்பட்டு பனிக்கட்டிகள் நிரம்பிய தண்ணீருக்குள் உயிருடன் மூழ்கடிக்கப்பட்டார். மரண வேளையிலும் கிறிஸ்துவுக்குள் நிலையான உறுதி கொண்டவராக தன் தீர்மானத்தில் நிலைத்து நின்று கிறிஸ்துவின் கரங்களில் தன்னை அர்ப்பணித்தார். இவர் எழுதிய பாடல்கள் இன்று அநேகரை கிறிஸ்துவுக்குள் முதிர்ச்சியான ஞானஸ்நானத்தை பெற ஊக்கப்படுத்துகின்றன. அன்பரே, கிறிஸ்துவுக்குள் நாம் மறுபடியும் பிறந்து விட்டோமா? ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று சுவிசேஷ பங்கிலே இயேசு கூறிய வார்த்தையை கவனிப்போம். ஆண்டவரே, அனுதினமும் நான் உமக்குள் பிறந்து உம்முடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.